ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உனக்கு இந்நாளில் கஷ்டங்கள் சோதனைகள் என்று வந்து உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்வையும் நல்ல திசை நோக்கி போக காரணமாயிருந்தது. நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வலி கண்டது என நினைப்பது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் காலில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டேதான் நடந்திருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய் அல்லவா? முட்கள் குத்தியதால் தான் அந்த இடத்தில் இருந்து உன்னையும் உன் பாதையையும் நீ கவனிக்க ஆரம்பித்தாய். முட்கள் சிறு வலியை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் அது நீ பயணிக்கும் பாதை எப்படி இருக்கிறது, உன் கவனம் கீழேயும் உன் பயணத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே என்னால் நிகழ்த்தப்பட்ட நிகழ்வுதான் இது. அதனால் தானே நீ கீழே குனிந்து மேடு பள்ளம் என்று அனைத்தையும் பார்த்து சுலபமாக தாண்டி வர முடிந்தது. இப்போது உன் கால்களில் குத்திய முட்களுக்கு நன்றி சொல்வாயல்லவா? அப்படிதான் செல்லமே, உன் வாழ்வில் வரும் பிரச்சனைகளும் சோதனைகளும், சிறு சிறு பிரச்சனைகளையும் சோதனைகளையும் நீ சந்திக்கும் போது, அதிலிருந்து நீ விடுபட முயலும் போதும் பெரிய பெரிய துயரங்கள் உன்னை அண்டாமல் உன்னை நீ காத்து கொள்கிறாய். அதற்காகவே இந்த சோதனைகள் தவிர என் பிள்ளைகளின் கண்களில் கண்ணீரை காணவா நான் இத்தனை சோதனைகளை தருகிறேன். நேற்றைய உன் கஷ்டங்களும் இன்றைய உன் சோதனைகளும் நாளைய உன் எதிர்காலத்தின் நலனுக்காக தான் என்பதை உணர்ந்து கொள். சரி, உன் வாழ்வில் சிக்கல்களுக்கான தீர்வினை சொல்கிறேன் கேள். உன் சோதனைகளுக்கான காரண காரியங்களை நீ உணர்ந்து தெளியும் போது உன் மனம் தெளிவடையும். என் விளையாட்டுகளை நீ உணரும் போது உன் மனம் அமைதியடையும். கோபங்கள், பதற்றங்கள், பயங்கள் இல்லாத தெளிவான நீரோடையாய் உன் மனம் பக்குவப்படும். உன் கவலைகள் அனைத்தையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு.
என் முன்னால் அமரு. என் கண்களை நேருக்கு நேர் பார். உன் கவலைகள் எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் என்னிடம் கூறு. அனைத்தையும் கொட்டி முடித்த பின் கண்களை மூடி மனதை அலைப்பாய விடாமல் அமைதியாக உட்கார். உன் அத்தனை சிக்கல்களுக்குமான தீர்வினை உன் மனதில் நான் உதிக்க செய்வேன். ஆம் பிள்ளையே, உன் வாழ்வின் சோதனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் நிரந்தர தீர்வினை நீ வெளியில் தேட வேண்டாம். உனக்கான தீர்வு உன் மனதிலேயே இருக்கிறது. பதற்றப்படாமல் அமைதியாக யோசித்தாயானால் உன் வாழ்விலுள்ள அத்தனை சிக்கல்களும் தவிடு பொடியாகிவிடும். யாருடைய உதவியையும் நாடி என் பிள்ளை செல்ல தேவையில்லை. நான் என்றும் உன் மனதிலேயே குடியிருக்கின்றேன். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வினை உன்னோடே நான் வைத்துள்ளேன். ஒரு முறை இவ்வாறு செய்து பார். ஒவ்வொரு முறையும் உன் சிக்கல்களுக்கான தீர்வினை உன் கரங்களிலேயே நீ காண்பாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.